ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி இந்த 4 நெல்லிக்காய் வச்சு ஒரு சட்னி பண்ண போகிறேன். இது வந்து காட்டு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க, பெரிய நெல்லிக்காய், ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. இது வந்து நெல்லிக்காய் ராவாக சாப்பிடாம சட்னியாக செஞ்சு சாப்பிடுவோம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த சட்னிக்கு தேவையான பொருளை பார்ப்போம். தேங்காய், இது வந்து முழு பச்சை பயிருங்க. இது ஒரு 2 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கங்க. ஒரு 5-6 காஞ்ச மிளகா. இந்த நெல்லிக்காவை நான் வந்து இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நான் நேரம் இல்லாததால் அவசரமாக செய்கிறதுனால இந்த ஸ்டைலில் செய்கிறேன். நீங்கள் இட்லி அவிக்கிற மாதிரின்னா அந்த இட்லி சட்டிலே ஒரு கிண்ணத்தில் ஒரு ஓரமாக இதை அரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா இட்லியோடு சேர்ந்து இதுவும் வெந்துடும். வெந்த பிறகு இந்த ஐட்டத்தெல்லாம் வதக்கிட்டு தேங்காவை வதக்க வேண்டாம். இந்த 3 ஐட்டமும் நான் இப்போ வறுக்கிற ஐட்டத்தை வதக்கிட்டு அப்படியே நீங்கள் சட்டியில் போட்டு அரைச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எண்ணெயில் வதக்கி காட்டுறேன். இது ஒரு ஸ்டைலு. இப்போ பச்சை பருப்பை எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா வறுப்படட்டும். உடனே வறுப்பட்டுருங்க. காஞ்ச மிளகா போட்டுங்க, கருகாமல் பார்த்துங்க. தீயை குறைச்சி வச்சே செய்யுங்க. அடுத்து இந்த ஒரு கைப்பிடி அளவு போதும் வெங்காயம். இந்த நெல்லிக்காவையும் போட்டுக்கலாம். முடிஞ்சால் துருவி போட்டுங்க. நான் பல்லு பல்லாக அரிஞ்சிட்டேன். நல்லா வதக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்குவோம். நெல்லிக்காவை எந்த மாதிரி மாடுலேஷனில் சாப்பிட்டாலும் உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியங்க இது. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிஸ் பண்ணாதீங்க. கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கிட்டோம், 2 நிமிஷம். நமக்கு இயற்கை எவ்வளோ கொடுத்துருக்குதுங்க, நாம தாங்க அதை திரும்பி பார்க்கறது கிடையாது. ஒரே மாடலில் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம நிறைய வகை சட்னிங்களுக்கு வந்து புளி யூஸ் பண்ணுவோம். புளிக்கு பதில் இந்த மாதிரி நெல்லிக்காவை யூஸ் பண்ணலாமே. எதுலேயும் புளிப்பு இருக்கு. எதெல்லாம் புளிப்பு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நம்ம நெல்லிக்காய் பயன்படுத்தலாமே. மாற்றி யோசிச்சு பாருங்கள். புளி இல்லைன்னா வந்து வினிகர் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வந்து இயற்கையான கனி காய் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இதுலேயே தேங்காவை போட்டுருவோம். தேங்காய் ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. சும்மா லேசாக இது வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் வந்து தேங்காவை ரொம்ப வறுக்கணும். இது வந்து உடனே காலி ஆகிடும். நான் எது செஞ்சாலும் கொஞ்சமாக செய்வேன், உடனே காலி பண்ணுறேங்க. ஃப்ரிட்ஜிலலாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன் எதையுமே. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இது தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கலாம். ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ அரைச்சிடலாம். இதுக்கு தேவைப்பட்ட உப்பு போட்டுடலாங்க. இது நல்லா அரைச்சிட்டேங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் 2 மிளகா போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த நாட்டு சர்க்கரை இது வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மி, ஒரே ஒரு பிஞ்சு போட்டணும். இப்போ ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா வந்து கலக்கிங்க. இது கொஞ்சம் லேசாக வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் தாளிச்சிடலாம். இதுலேயே கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுப்போம். காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நெல்லிக்காய் சட்னி. கண்டிப்பாக வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த இட்லிக்கு இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டோம்னா தேவாமிரதமாட்டம் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் கூட. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.